வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். அறிந்து கொள்வோம், வாழுங்கள் உங்களுக்காக. கணவன் மனைவி இருவரும் குதிரையில் ஏறி வெளியே சென்று கொண்டிருந்தார்கள். சிறிது நேரம் சென்றதும் அவ்வழியே வந்த ஒருவன் கூறுகிறான், பாவம் வாயில்லாத சீவன் மீது இரண்டு பேரும் செல்கிறார்கள். உடனே மனைவி மட்டும் குதிரையில் இருந்து இறங்கிவிட்டார். கணவன் மட்டும் குதிரையில் உட்கார்ந்து செல்கிறான். இன்னும் சிறிது தூரம் சென்றதும் மற்றொருவன் வருகிறான். அவன் அவர்களை பார்த்து, இரக்கமில்லாதவன் மனைவியை நடக்க வைத்து அவன் மட்டும் குதிரையில் செல்கிறானே என்று கூறிவிட்டு போகிறான். உடனே கணவன் குதிரையில் இருந்து இறங்கி மனைவியை குதிரையில் உட்கார வைத்துவிட்டு கணவன் நடந்து செல்கின்றனர். இன்னும் சிறிது நேரம் சென்றதும் அவ்வழியே இன்னொருவன் வருகிறான். அவன் மனைவியை பார்த்துவிட்டு, இவள் பெரிய கொடுமைக்காரியாக இருப்பாள் போல தெரிகிறது, கணவனை நடக்க வைத்துவிட்டு இவள் குதிரை மீது உட்கார்ந்து வருகிறாளே என்று கூறிவிட்டு சென்று விட்டான். உடனே கணவன் மனைவி இருவரும் குதிரையில் உட்காராமல் நடந்து சென்றனர். சிறிது தூரம் சென்றதும் மற்றொருவன் வருகிறான். அவர்களை பார்த்துவிட்டு, இவர்கள் முட்டாளாக இருக்கிறார்களே, குதிரையை வைத்துக்கொண்டு பிறகு ஏன் நடந்து செல்கிறார்களே என்று சொன்னான். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், நாம் எப்படி வாழ்ந்தாலும் இந்த உலகம் நம்மை குறை கூறிக்கொண்டுதான் இருக்கும். நம்மை பற்றி மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று எண்ணி வாழ வேண்டாம். நாம் நன்றாக வாழ்ந்தாலும் நம்மை பற்றி குறை கூறுவார்கள். நன்றாக வாழவில்லை என்றாலும் நம்மை பற்றி குறை கூறுவார்கள். வாழ்க்கை வாழ்வது ஒரு வாழ்க்கை. மற்றவர்களுக்காக வாழாமல் உங்களுக்காக வாழுங்கள். நன்றி, வணக்கம்.